Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்துக்கு இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா குக்கரில் நாலே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் கம கமன்னு செய்து முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் மூணு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு பக்குவத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன், தோலை சீவிட்டு. ஒரு அஞ்சாறு பீன்ஸ் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஒரு நூக்கல் பெரிய சைஸ் சேர்த்துருக்கேன் கட் பண்ணிவிட்டு. காலிஃப்ளவர் பூ வந்து ஒரு கால் பாகம் மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எட்டு மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சதுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி காய்கறி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறி வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த கொஞ்சமாக இந்த காய்கறி வதங்கிறதுக்கு மட்டும் தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன், ஒரு கால் டீஸ்பூன் போல். இப்போ உப்பு சேர்த்து காய்கறியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ காய்கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரி, கசகசா, தேங்காய் பேஸ்ட் அரைச்சோம் பார்த்திங்கன்னா அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் தண்ணி வந்து முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து ஏற்கனவே நம்ம காய்கறி வதக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்தா இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வாட்டி ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. சல சலன்னு ஒரு நிமிஷம் போல் கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசில் எடுத்துகிட்டு குக்கர் மூடி ஃபிட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாங்க. இப்போ விசில் போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நாலு விசில் விட்டுக்கலாங்க. இப்போ நாலு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். அந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்து செய்யும் போது நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன் ஸ்டவ் ஆன் பண்ணி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் இதில் வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய காய்கறி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. காய்கறி சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் குருமாவாக செய்து கொடுங்க. ஒரு காய்கறி கூட ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இந்த vegetable kurma பார்த்தீங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்கு, பூரிக்கெலாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடிஷ் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.